இன்னைக்கு நடக்க போகிற srh vs lsg மேட்ச்சில் யார் வின் பண்ணுவா அப்படின்ற எதிர்பார்ப்பை விட இன்னைக்கு மேட்ச்சில் முந்நூறு ரன்னு கிராஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு தாங்க அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த மேட்ச் எங்கே நடக்க போகுது? ஹைதராபாத்தில் நடக்க போகுது. ஹைதராபாத் பிச்சு கூட தார் ரோடே தோற்று போகும். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க பேட்டிங்க்கு சாதகமான பிச்சாக தான் ஹைதராபாத் பிச்சு வந்திருக்கு. எஸ்ஆர்ஹெச் மற்ற கிரவுண்டில் விளையாடும் போதே பொல பொலன்னு பொழந்து கட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது ஹைதராபாத்தில் சும்மா விடுவாங்களா? இதுலையும் பத்தாததுக்கு இப்போ இசான் கிசான் வேற இந்த டீமுக்கு வந்துட்டாரு. போன மேட்ச்சில் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச் வந்து மரண மாசான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏன்னா போன மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச் வந்து கொஞ்சம் விட்டுருந்தா அவங்களோட ஓன் ரெக்கார்டே வந்து பிரேக் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ரெண்டு ரன்னு வந்து கம்மியாக எடுத்தாங்க. அதனால் இந்த தடவை எஸ்ஆர்ஹெச் என்ன நினைப்பாங்க, இந்த தடவை நம்மளோட ஓன் ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறதெல்லாம் தாண்டி அதை விட ரன் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு அதிரடியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு தாங்க எஸ்ஆர்ஹெச் வந்து நினைப்பாங்க. அதனால் எஸ்ஆர்ஹெச் டீமையும் லக்னோ டீமையும் கம்பேர் பண்ணும்போது ஆன் பேப்பரில் எஸ்ஆர்ஹெச் டீம் தான் பயங்கர ஸ்ட்ராங்கான டீமாக வந்திருக்காங்க. போன மேட்ச்சில் கொடுத்த பர்ஃபார்மன்ஸை அப்படியே திரும்ப கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச் ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் லக்னோ டீமையும் குறைச்சி மதிப்பிட முடியாதுங்க. ஏன்னா அவங்க கிட்டையும் டேரி மிச்சல், நிக்கோலஸ் பூரன் சொல்லிட்டு நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் வந்துருக்காங்க. அவங்களும் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் லக்னோ மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா அவங்க பவுலிங்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து டாப் ஆர்டரை ரொம்ப வேகமாக தூக்கணுங்க. ஹெட்டு, அபிஷேக் சர்மா இவங்க விக்கெட்டெல்லாம் அடுத்தடுத்து எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச்னால ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா போன ஐபிஎல் ஃபைனல்லே எஸ்ஆர்ஹெச் எப்படி திணறினாங்கன்னு பார்த்தோம். அதனால் லக்னோ மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா இவங்க ரொம்ப வேகமாக வந்து விக்கெட் எடுக்கணுங்க. ஆனால் லக்னோ டீம் கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ரிஷப் பண்ட் வந்து போன மேட்ச்லேயே பயங்கரமாக வந்து சொதப்பிட்டாரு. பேட்டிங்லேயும் வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாமல் டக் அவுட் ஆயிட்டாரு. பேட்டிங்கில் தான் சொதப்பினார்னு பார்த்தா கேப்டன்சிலையும் பயங்கரமாக சொதப்பிட்டாருங்க. ஏன்னா போன மேட்ச்சில் தாக்கூருக்கு ரெண்டே ஓவர் தான் பவுலிங் வந்து கொடுத்துருக்காரு. இதுலேயும் தாக்கூர் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்தார். அப்படி இருந்தும் தாக்கூருக்கு ஒரு பவுலிங் கொடுக்கவே இல்லைங்க. இதெல்லாம் விட கடைசி நேரத்தில் ஸ்டெம்பிட் வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. இதனால போன மேட்ச்சில் வந்து லக்னோ தோத்தாங்கன்னா இதுக்கு ஒரு முக்கிய காரணம் ரிஷப் பண்ட் தான் அப்படின்னு பல பேர் ரிஷப் பண்ட்டை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த ஒரு விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மேட்சை லக்னோ எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. இந்த ஒரு ப்ரெஷரில் வந்து இன்னைக்கு லக்னோ எஸ்ஆர்ஹெச்சை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. லக்னோ நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஐபிஎல்ல முதல் வெற்றியை பதிவு பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.